நாடளாவிய ரீதியில் அரச வைத்திய அதிகாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவிற்கு வந்தது. எனினும் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியதாக Newsfirst இன் பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர். நீதிமன்ற உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்களை கலைப்பதற்கு போலீசார் நடந்து கொண்ட விதத்திற்கு எதிராக வைத்தியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கும் சிகிச்சை பெறுவதற்கு சென்றுள்ள நோயாளர்கள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக Newsfirst இன் பிராந்திய செய்தியாளர்கள் குறிப்பிட்டனர். யாழ் மாவட்டத்தின் போதனா வைத்தியசாலையிலும் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட போதிலும் வைத்தியசாலை பணிகள் தொடர்ந்ததாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் சிகிச்சைகளுக்கு வருகை தந்த நோயாளர்கள் திரும்பிச் செல்ல வேண்டிய இக்கட்டு நிலையை எதிர்நோக்கினர். அவசர சிகிச்சை பிரிவு தவிர்ந்த ஏனைய பிரிவுகள் செயற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னே மறந்துடும் வேலை செய்கிறவங்க லீவு தர மாட்டாங்க. இப்போ லீவ் எடுத்து வந்தனா ஆஸ்பத்திரிக்கு வர டாக்டராக இல்லையா, வெளியே ஒருத்தரும் இல்லையா, நாளைக்கு வந்து பார்க்க சொல்லிடணும்.
கிண்ணியா வைத்தியசாலையில் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டதுடன் வெளிநோயாளர் பிரிவு பாதிப்பினை எதிர்நோக்கியிருந்தது. நுவரெலியா மாவட்டத்திலும் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தனர்.
කොට අද එළියට බහිනවා කිව්වේ මොකද? ශිෂ්‍යයෝ
மாணவர்களை விடுவிக்குமாறு கோரி இன்று வீதிக்கு இறங்குவதாக கூறினர். நேற்றிரவு மாணவர்கள் விடுவிக்கப்பட்டனர். அவ்வாறெனின் இன்று எவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள்? ஏனெனில் இதன் நோக்கம் மாணவர்களை விடுவிப்பது அல்ல. மாணவர்களை விடுவிக்கும் போர்வையில் அரசாங்கத்திற்கு எதிராக செயற்பட வேண்டிய தேவையுள்ளது. மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வருவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். எமது அரசியல் பயணத்தில் இவ்வாறான நபர்களை நாம் அதிகமாக சந்தித்துள்ளோம். எனினும் அவ்வாறு சந்தித்த எவரையும் இதுவரையில் நான் மீண்டும் சந்திக்கவில்லை. எனினும் எனது பயணத்தை முன்னெடுக்கின்றேன்.
මට දැන් හම්බ වෙන්නේ නැහැ. හැබැයි මගේ ගමන මේ යනවා.